கொத்து செய்ய போகிறோம். நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் ரெடிமேட். இது வீட்டில் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது, நைட்டு வேறு இருட்டாக இருக்குது, குளிர், ஏதாச்சும் சாப்பிட்ணும் வித்தியாசமானு தோணுச்சு. சரி கொத்து செய்யலாமேன்னு இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நான் அதுக்காக காய்கறியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். கழுவிட்டு கட் பண்ண போகிறேன். மல்லா வந்து சீஸை கிரேட் பண்ணுறான். இங்கே பாருங்கள், கிரேட் பண்ண சீஸ் இது. இதுக்கு பச்சை மிளகாய், அந்த கறிக்குச்சிக்காய், கேரட், கேபேஜ் எல்லாத்தையும் கழுவிட்டு நான் கட் பண்ண போகிறேன். கொத்துக்கெலாம் இந்த மாதிரி ஷேப் போட்டால் தான் நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போது நம்ம செய்ய போகிறோம். எண்ணெயை ஊற்றிடுறேன். முதல்ல இஞ்சி பூண்டு நல்லா பொரியணும், பச்சை ஸ்மெல் போகணும். எண்ணெயில் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், அப்போ அந்த இஞ்சி பூண்டு ஒட்டாது. முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட முட்டையும் நல்லா பொரியணும். இப்போ வெங்காயத்தை போட போகிறேன். மிக்ஸ் பண்ணு, ஹெல்ப்பர் இருக்கிறாரு நல்லா. இப்போ அடுத்தது பச்சை மிளகாய். இப்போது கேரட் போடுறேன். கறி கொச்சிக்காய், கேபேஜ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அடுத்தது சோயா சாஸ். இப்போ சில்லி பீஸ் நல்லா காரமாக இருக்கணும் மழைக்கு, அதுவும் தட்டி விடணும்.
இப்போது டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுடலாம், காய்கறிக்கு பத்தாது. இப்போ வந்து நாங்கள் ரெடிமேட் கொத்து ஏற்கனவே வாங்கிட்டோம். அதை அப்படியே எடுத்து தட்டில் வச்சுக்கிறோம். நமக்கு எவ்வளோ வேணுமோ, இது அதிகமாக இருக்குது. இப்போ மெயினாக நம்ம வந்து இதை கொத்தை போட்டுடுறோம். காய்கறி எல்லாத்தோட இப்போ மிக்ஸ் பண்ணணும். ம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். புதுமா பண்ணோம். நல்லா சுட சுட சாப்பிடலாம். மழைக்கு அதுவும் சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது காரமாக. கொத்தை பற்றி ஸ்ரீலங்காக்காரங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாக்காரங்களுக்கும் தெரியும். சூப்பராக இருக்குது. இது மட்டன் குழம்பு. இதை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். பொதுவாக பீஃப் குழம்பு ஊற்றுவாங்க இங்கே. நாங்கள் வந்து மட்டன் செஞ்சுருக்கிறோம், அதனால மட்டன் குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே சுட சுட சாப்பிடணும், வெயிட் பண்ணக்கூடாது. சீஸ் கொத்துக்கு முக்கியமான இது ஃபைனல் டச். சீஸ் அப்படியே போட்டு விட்டுருவோம்.
அப்படி பரபரன்னு மேலால தூவி விட்டுருந்தா.
மழைச்சாரல் மாதிரி அப்படியே போட்டு விட்டுருவோம். இதான் சீஸ் கொத்து, சூப்பராக இருக்கும்.
போட்டு நல்லா மிக்சிங்க.
இப்போ சூடுல அப்படியே மெல்ட் ஆகும் சீஸ். இங்கே பாருங்க, அதை அப்படியே சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இங்கே பாருங்க, சுட சுட அவசரம் பண்ணாலும் மல்லாம சாப்பிட போகிறோம். பயங்கர சூடு, கொஞ்சம் ஆர்ட்டம், வாய் சுட்டுக்கும். இவ்வளோ நேரம் சாப்பிட முடியும், நான் சாப்பிட்டுருவேன்னு.
ம்
ம் அதான் அதான் அதான்
சூப்பர். பா.
என்ன ஒரு சுவை. அப்படியே சுட சுட சாப்பிடணும், ஆவி பறக்க. ஏன்னா மழை காலம், குளிர் வேற, ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, அந்த கறி மிளகா, கேரட், கேபேஜ் எல்லாம் சூப்பராக ரொம்ப வேகாம கரெக்டான இதில்.
ம் அந்த சீஸ் பாருங்க.
நம்ம வந்து என்ன அப்படி அலைஞ்சிட்டு சாப்பிட்றோம்னு நினைக்கக்கூடாது. அப்படியே படபடன்னு சாப்பிட்டுடணும் சூடோட, அப்போதான் நல்லாயிருக்கும். இப்போ டேபிளில் போய் சாப்பிடுவோம். அவங்க வந்து என்னோட மாமியார், ஹஸ்பண்ட் எல்லாரும் கூடயும் சேர்ந்து சாப்பிடுவோம்.